கடந்த 13 ஆண்டுகளாக நிரப்பப்படாத பட்டதாரி ஆசிரியர் பணி தேர்வு செய்யப்பட்டவர்களை பணி நிரப்ப வேண்டும் என்று முதல்வருக்கு கோரிக்கையுடன் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. சென்னை எழும்பூர் ராஜரத்னம் மைதானம் அருகில் பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடம் நிரப்ப கோரி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ஒருங்கிணைப்பாளர் இ. பாபு, கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வு நடைபெற்றது. அந்த தேர்வில் வெற்றி பெற்று அதே ஆண்டில் மே மாதம் சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெற்றது. பிறகு தேர்வு பட்டியல் ஜூலை 2024ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. அந்த ஆண்டு பணி ஆணை வரும் என எதிர்பார்த்தும் இன்று வரை வரவில்லை. இந்த ஜூலை மாதம் 14 முதல் 18ஆம் தேதி வரை இடைநிலை ஆசிரியர்கள் கலந்தாய்வின் போது எங்களையும் அழைத்து கலந்தாய்வு செய்து பணி ஆணை வழங்க வேண்டும் என்றார். மேலும் சென்ற ஆண்டு தெரிவு பட்டியல் வெளியிடப்பட்டதின் காரணமாக நாங்கள் வேலை செய்த தனியார் பள்ளி நிர்வாகம் நீங்கள் எந்த நேரத்திலும் வேலையை விட்டு போய்விடுவீர்கள் என கூறி தனியார் பள்ளியில் இருந்து வேலை இல்லை என அனுப்பிவிட்டார்கள். இதனால் 1000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் பல கஷ்டங்களை அனுபவித்து வருவதாகவும், எனவே உடனே இதில் முதல்வர் தலையிட்டு எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், இல்லை என்றால் எங்களுடைய போராட்டம் தொடரும் என தெரிவித்தார். இதில் சங்கத்தின் பொறுப்பாளர்கள் R. Kanagaraj, P. Thirunavukkarasu, J. Prabhakar என 100க்கும் மேற்பட்டவர்கள் இதில் கலந்து கொண்டனர்.
எனது பெயர் ஜி மணிமாறன் சார். நான் மதுரையிலிருந்து வர்றேன். நம்முடைய மரியாதைக்குரிய தமிழக முதல்வர், சமூக நீதியுடைய தந்தை, திராவிட நீதி அன்பிற்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம். நம்முடைய முன்பே சொன்ன மாதிரி, மரியாதைக்குரிய பாபுயா சொன்ன மாதிரி, இந்த மாதத்திற்குள்ளேயாகவே அந்த இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களோடு சேர்த்து எங்களுக்கு பணிவாய்ப்பு வழங்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், இன்றும் தனியார் பள்ளியில ஆசிரியர்களாக வேலை பார்த்து இன்னும் பல பேர் பணி வாய்ப்பை இழந்து நிற்கிறாங்க. ஸோ அதனால அவர்களுக்கும் பாதிப்பு, ஒரு குடும்பத்திற்கும் பாதிப்பு. அதனால மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களுக்கும் என்னுடைய கோரிக்கை என்னவென்றால், அனைவருடைய வாழ்வில் ஒளியேற்றி வைத்து மற்ற ஆசிரியரோடு சேர்த்து நாங்களும் கைகோர்த்து தமிழ்நாட்டினுடைய கல்வி பாதையில் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும் என்று நாங்கள் இந்த மூலமா தெரிவிச்சுக்கிறோம் சார்.
சார், கடந்த 13 வருடங்களாக பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருந்தது. கடந்த 13 வருடமாக இந்த பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் நிரப்பப்படாமல் இருந்தது. இந்த அரசாங்கம், இந்த தமிழக அரசாங்கம் 13 வருடம் கழித்து ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஒரு நியமன தேர்வு என்று ஒரு தேர்வு வைத்தார்கள். அதுல தமிழ் தகுதி தேர்வு ஒன்று பாஸ் பண்ணணும். அந்த தமிழ் தகுதி தேர்வை பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நியமன தேர்வோட அந்த கொஸ்டின் பேப்பரையே வந்து மார்க்கே திருத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்ப டெட்டு ஏற்கனவே நாங்க பாஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தமிழ் தகுதி தேர்வு அப்படின்றத ஒண்ணு பாஸ் பண்ணிட்டு நியமன தேர்வு 13 வருஷம் கழிச்சு இந்த நியமன தேர்வு வைக்கிறாங்க. அதுவும் டெட்டு ஆசிரியர் தகுதி தேர்வுல பாஸ் பண்ணவங்களுக்கான இந்த தேர்வு வச்சாங்க. ஸோ நாங்க 3 தேர்வு எழுதி இந்த எக்ஸாம் வந்து கடந்த பிப்ரவரி 2024 பிப்ரவரி மாதம் வந்து இந்த எக்ஸாம் நாங்கள் எழுதணும். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா 45 வயதை கடந்தவர்கள், 50 வயதை கடந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் 8 வருஷம் தான் சர்வீஸே இருக்கு. ஸோ நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு படித்து எக்ஸாம் எழுதி போன மாதம் 2024 எக்ஸாம் எழுதி ஜூலை மாதம், கடந்த ஆண்டு ஜூலை மாதம் வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு முடிச்சு நாங்கள் தெரிவு பட்டியலில் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டோம். ஆனா இது வரைக்கும் தமிழக அரசு இன்னும் எங்களுக்கு பணி வாய்ப்பை வந்து இன்னும் வழங்கவில்லை. அதாவது எங்களுக்கு வந்து இப்ப அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மட்டும்தான் கொடுக்கணும், இது வரைக்கும் கொடுக்கல. ஸோ நாங்கள் இது வந்து இந்த ஒன்றரை வருஷமா ஒரு வருஷமா திருச்சியில ஒரு கருப்பு தின ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். பிப்ரவரியில வந்து பாத்தீங்கன்னா இதே சென்னையில RR ஸ்டேடியத்துல ஏற்கனவே ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். ஸோ இப்ப அரசாங்கத்துக்கு நாங்க அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில நாங்கள் வந்து எங்களை நாங்களே வருத்தி கொண்டு இன்று ஒரு நாள் அடையாள மாபெரும் உண்ணாவிரதம் இருக்க முடிவு செய்திருக்கிறோம். ஸோ தமிழ்நாட்டிலிருந்து கடைக்கோடி கன்னியாகுமரியிலிருந்து இந்த பக்கம் வேலூர் வரைக்கும் 38 மாவட்டத்திலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட, அதாவது பட்டதாரி ஆசிரியருக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தேர்வு செய்யப்பட்ட பட்டதாரி ஆசிரியர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசிரியர்கள் எங்களுக்கு பணி வாய்ப்பு இந்த தமிழக அரசாங்கம் இந்த மாதத்திற்குள்ளாக, அதாவது ஜூலை மாதத்திற்குள்ளாகவே வழங்க வேண்டும் என்று தமிழக அரசினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில நாங்க இன்னைக்கு ஒரு நாள் அடையாள மாபெரும் உண்ணாவிரதம் இருக்கிறோம் சார். சோ எங்களுக்கு அப்புறம், அதாவது நாங்க பட்டதாரி ஆசிரியர் 6ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு சொல்லிக் கொடுக்கக்கூடிய நாங்க வந்து அரசு பள்ளியில வேலை செய்யக்கூடிய பட்டதாரி ஆசிரியர். எங்களுக்கு அப்புறம், அதாவது 8 மாதங்கள் கழித்து 1 to 5 teachers, அதாவது இடைநிலை ஆசிரியர்களுக்கு தேர்வு வச்சாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாசம் ஜூலை 14 to 18, இந்த மாசம் ஜூலை 14ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதிக்குள்ள அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பணி நியமன ஆணை வழங்குறாங்க. ஆனா நாங்க 8 மாதம் அவங்களுக்கு முன்னாடியே 8 மாசத்துக்கு முன்னாடியே நாங்க தேர்வு எழுதி கிட்டத்தட்ட 1.5 வருஷமா காத்துட்டு இருக்கோம். அதனால தமிழக முதல்வர் அவர்களுக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய ஆசிரியர்கள் சார்பாக நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த ஜூலை மாதத்திற்குள்ளாக இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்கும் போது எங்களுக்கும் சேர்த்து இருவருக்குமே சேர்த்து பணி நியமன ஆணை வழங்க வேண்டும் என்று நாங்கள் இன்று தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இன்றைக்கு மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம் சார். நன்றி.